வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விருதாச்சலத்துல வந்து விதைகள் திருவிழா நடக்குது. அங்கதான் நாங்க போயிட்டு வந்துட்டோம். ஏன்னா ஸ்டார்டிங்ல கிளம்பும் போதே எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன், எடுக்க முடியல. இந்த வீடியோ ஃபுல்லா வந்து விதைகள் திருவிழாவில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்கும். என்னென்ன விதைகள் வாங்கணும், என்னென்ன ஸ்டால் போட்டிருந்தாங்கிற எல்லா டீட்டெயிலும் இருக்கும். நீங்க வந்து ஒரு கார்டன் அமைக்கணும் அல்லது விதைகள் நிறைய போட்டு முளைக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நான் இப்ப பேசும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு ஒரு ஹாப்பியா இருந்தேன் அப்படின்னு சொல்லி. நெக்ஸ்ட் வந்து உழவுண்டு சுந்தர் அப்படிங்கிறவங்க கிட்ட வந்து நாங்க விதைகளும் வாங்கிட்டு வந்தோம். அவங்க கூட ஒரு சில ஸ்டில் எடுத்திருக்கேன், அதையும் இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா பாருங்க, பிடிச்சிருக்கும், சப்போர்ட் பண்ணுங்க.
விருதாச்சலம் விதைகள் திருவிழா இடத்துக்கு வந்துட்டோம். வரும்போது எனக்கு ரொம்ப பதட்டமாகவும் ஒரு பயமாகவும் இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். வந்ததும் வந்து வாசல்லே வந்து என்னென்ன ஊர், என்ன அட்ரஸ் அப்படிங்கிறத வந்து ஃபோன் நம்பர்லாம் எழுதி கொடுத்துட்டு தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நான் வரல. கிட்டத்தட்ட ஒரு 2015 இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ வந்து விழுப்புரத்தில் ஒரு கண்காட்சி போட்டிருந்தாங்க. அங்கே போன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. விதைகள் வந்து நிறைய பேர் அந்த விதைகள் இருக்கா, இந்த விதைகள் இருக்கா அப்படின்ட்டு அவங்களோட ஆர்வத்தெல்லாம் காமிச்சு கேட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அந்த அளவுக்கு நிறைய பேர் கேட்குறது வந்து விதைகள் தான் கேட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு வந்து சுந்தர் அவர்கள் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இடையில இடையில எல்லாரும் வந்து வந்து போயிட்டு இருந்தாங்க. சரிங்களா? விவசாயத்துக்காக முக்கியமாக இவங்க நிறைய இடங்களில் வந்து ஸ்டால் போட்டு விதைகள்லாம் விற்பனை பண்ணுறாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இவங்கள. அவங்களோட பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பேசினேன், நம்ம சேனல் நேம் சொன்னேன். அப்புறம் ஒரு ஸ்டில் எடுத்துக்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து வீடியோ யூடியூப்காக எடுத்துகிட்ருக்காங்க போல். அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஸ்டால்லையும் போயிட்டு கொஞ்சம் விதைகள் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எல்லா மர விதைகளும் வந்து வச்சுருந்தாங்க, அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து அங்கே வந்து மீட்டிங்லாம் நடந்துகிட்டு இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு வந்து மீட்டிங்லலாம் நான் கலந்துக்கல, ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லை. சரி ஃபாஸ்ட்டாக போயிட்டு வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிற தாட் மட்டும்தான் இருந்தது. அதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி கண்காட்சிகள், விதைகள் அதெல்லாம் பார்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனாலே இன்றைக்கி மெயினாக சீக்கிரமாக கிளம்பிட்டேன். ஆனாலும் அங்கே போக நேரம் ஆயிடுச்சு. சரிங்களா? அப்புறமா வந்து நிறைய விதைகள் இருந்தது. நம்மாழ்வார் பற்றி போட்டிருந்து அதுக்கு கீழே வந்து பாரம்பரிய விதைகளை வந்து வச்சுருந்தாங்க. கிழங்கு வகைகள் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாருக்கும் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. கிழங்குகள் பற்றிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதையும் கொஞ்ச நேரம் அப்படியே நின்று நான் அதையும் கேட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு அப்படியே கவர் பண்ணிட்டு வந்தேன். நெக்ஸ்ட் வந்து புத்தகங்கள் வந்து நிறைய புத்தகங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா நெல் வெரைட்டியும் இருந்தது. அது எல்லாமே பார்த்தேன். சரி உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குட்டி குட்டி கிளிப்ஸுங்க அப்படியே எடுத்துக்கிட்டு வீடியோ வந்து கவர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்டார் ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து புளிப்பு காய், குட்டி குட்டி என்னென்னமோ இருந்துச்சு, நிறைய தெரியல. அப்புறம் செடிகள்லாம் இருந்தது. அடுத்த பதிவு பார்க்கலாம்.